ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது உலக அளவில் நாம் வந்து நம் நாட்டு இராணுவம் மிக பலமானது அப்படிங்கிறத பாகிஸ்தான் மேலே நாம் தொடுத்த போர் மூலமாக நிரூபிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறா? இராணுவ தளபதி கூறியிருக்கிறார். அவர் கூறுகிறதை அப்படியே ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லி யார்? T.R.Balu அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம் நாட்டுக்கு ஏற்பட்ட இழப்புகளையும் இராணுவ நடவடிக்கை மீது சொல்ல வேண்டாமா? அவங்க அந்த இழப்பையும் சொன்னால் தான் நமக்கு இராணுவ நடவடிக்கை மீது சந்தேகம் வராதா? அது சொல்லாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி யார்? திமுக பொருளாளர் T.R.Balu கேட்டிருக்கிறார். அதாவது இராணுவ பாதுகாப்பு விஷயத்தில் இராணுவம் வந்து இழப்பீடுகளுக்கான கணக்கு கேட்குறாரே, இது நியாயமா? யாராவது இராணுவ ரகசியத்தை வெளியில் சொல்லுவாங்களா? எதிர்த்தாப்புல எதிர் எதிர் நாடு நம்ம கூட போர் புரிய வருதுன்னா அதை வீழ்த்துறதுல தான் அவங்க கவனமாக இருப்பாங்களே தவிர, நாங்கள் இப்படி வீழ்த்தினோம், அதில் நாங்கள் இத்தனை பேர் செத்து போயிட்டோம்னு எந்த மு முட்டாள் அரசாவது சொல்லுமா? இந்த ஆள் கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது என்ன செஞ்சாருன்னா, கருணாநிதி வந்து பிறந்த நாள் நிதின்னு சொல்லிட்டு ஒரு உண்டியில் வச்சுட்டு உக்காந்துருப்பார். எல்லாவனும் வந்து அப்போது அதிகப்படியான மதிப்பெண் இருக்கிற நோட்டுகள் எல்லாம் மாலையாக தயாரித்து அவருக்கு போடுவாங்க, உண்டியலில் பணம் போடுவாங்க. இதெல்லாம் அங்கே அப்போ நடக்கும். அதுக்கு வந்து இவர் கணக்கு காட்டியிருக்கிறாரா? கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது சேமு சேது சமுத்திர திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடி ரூபாயை ஏப்பம் விட்டவர் தான் இந்த T.R.Balu. அதை கணக்கு காட்டியிருக்கிறாரா? அதாவது இது எல்லாத்தையும் விட இன்னொன்று இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. டாஸ்மாக்கு மதுபான கடையில் பாட்டில் ஒன்றுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களே, இதுக்கு கணக்கு காட்டுறாங்களா? ம் நமக்கு நம் நாட்டுக்கு ஏற்பட்ட இழப்பு என்னென்னு பட்டியலிட்டு கூறுனா, கழக அறக்கட்டளை கணக்கில்லாமல் குவிந்து கிடக்கும் பணத்தை என்ன சொல்கிறது? அதை அந்த மாதிரி கணக்கில்லாமல் அமைஞ்சு கிடக்கிற பணத்தை இராணுவத்துக்கு கொடுத்துட போகிறாரா? எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு?
கைப்புண்ணுக்கு மருந்து தர மனம் இல்லாதவன் ஏரோப்ளேனை இலவசமாக தரேன்னு சொன்னானாம். அப்படி ஒரு பழமொழி நம்ம கிராமத்தில் உண்டு. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த திமுக காரங்களோட பேச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த T.R.Baluவோட சே பேச்சு. இன்னும் எத்தனை நாளுக்கு இவங்க கிட்ட கிடந்து நாம் சீரழிய போகிறோன்னு தெரியல. இன்னும் பத்து மாதம்தான் இருக்குது. அதுக்கப்புறமா இவங்களை மூட்டை கட்டி அனுப்பிச்சிட்டா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.